ஆனால் ட்ரெண்ட் செட்டரா யாரை பார்க்குறாங்க அப்படின்னா மெல்லிசை மன்னர். அதுக்கடுத்த ட்ரெண்ட் செட்டரா இசைஞானி இளையராஜா. இவங்க நடுவில் வந்தாங்க. நடுவில் வந்து இவங்க கொடுத்த ஹிட் படங்கள் எத்தனை படங்கள் ஹிட் படங்கள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பொன்னந்தி மாலை பொழுது பாட்டு இருக்க, அது எத்தனை பேட்டர்னில் வருன்றீங்க நீங்கள். அது மெல்லிசை மன்னர் படமா இவங்க படமானு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி பாட்டை பண்ணியிருப்பாங்க அதுக்குள்ள. அது இதை விட எனக்கு பிடிச்ச பாட்டு இன்னொரு படம், எம்ஜிஆருடைய படம், நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நீங்க அந்த பாட்டு கேட்டு பாருங்களேன். இப்போ நீங்க கேட்டா கூட அந்த மெட்டே வித்தியாசமா இருக்கும். நீங்க அது எம்எஸ்வில இருந்து ரொம்ப தனித்துவமான மெட்டா இருக்கும். ஆனா சொல்றதெல்லாம் என்ன சொல்லிடுறாங்கன்னா அவர் சாயல் அவர் சாயல் அப்படிங்கிற இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதுல ஏன்னா இந்த ரெண்டாவது அந்த சரணத்துல அவர் இடம் பண்ணியிருப்பாங்க, தாரராரராரராரா தாரராரராரராரா, அங்க ஏறிட்டு இங்க தாரா தாராரே ராரா தாராரே ராரா, அவளெந்தன் மனமேடை தவழ்கின்ற பனிவாடை. அடுத்து இன்னும் இழைவாங்க, காலம் கொண்டாடும் கவிதை மகள் கவிதை மகள். என்ன ஒரு அழகான மெட்டுன்றீங்க நீங்க.